சரி, நான் பார்க்க. ஹாய்,
சசினே சொல்லு.
நான் சஸ்வின். ஹாய்.
ஏய் கேமை சொல்லுல கீர்த்தி. நீனு
பிளேயர்ஸ்லாம் ரெடி. பாட்டில சுத்தி விடு. அப்புறம் என்ன?
அடிய மிரட்டி விடு.
ஆளை தெறிக்க விடு. இந்தா
பாட்டில சுத்தி விடு, ஆளை தெறிக்க விடு. இப்ப அந்த கேம் தான் விளையாட போறோம்.
ஆ, பால சுத்தி வரணும் சரி.
பாட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
மோது போயிட்டு போறான். ஆளை தெறிக்க விடு. ஓகே, ரெடியா?
With one slipper.
Slipper எங்க? இன்னைக்கு games விளையாட போறோம்.
கீழே உட்காருவோமா?
ம்
உக்காருவியா?
எந்திரிக்க முடியாது. அவன் டக்குன்னு அடிச்சுட்டான் மண்டையில.
எந்திரிச்சு ஓடுவியா?
ஹெட்ஷாட். லைவா?
எஸ், வரீங்களா?
ஆமாடா. ஏய் வாங்கடா.
இவங்கெல்லாம் ஓடுறாங்க. நாங்க கேம் நேம சொன்னோமே தெரிச்சு ஓடுறாங்க எல்லாரும் பாருங்க.
வாத்தி கம்மிங் போடே.
இப்படி கேமுக்கு தெரிச்சு ஓடுறாங்களே.
மாதவா, இங்க யாருன்னா கீர்த்தி,
சரி, எங்க பிளேயர்ஸ் எப்பயும் போல
வாங்க.
இவரு சித்தார்த் எப்பயும் போல வந்துட்டாரு.
My name Keerthi.
Keerthi, Divya,
Divya.
Saswin.
Saswin, Madhavan.
Madhavan.
Okay, game எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து சொல்லுங்க இன்னொரு வாட்டி.
Hari.
பாட்டில சுத்தி விடு, ஆளை தெறிக்க விடு.
ஒண்ணா ஒண்ணா சேர்ந்துக்குவோம். ரெடியா? இந்த பாட்டில் தான் அது. இந்த பாட்டில சுத்த போறோம்.
இந்த செருப்பை வச்சு அடிக்க போறோம்.
மணிகண்டன் ஹாய், ஃபர்ஸ்ட் வந்திருக்காங்க.
அக்கா. ஹாய்.
சாரி.
ஹாய்.
எஸ்எஸ் டெய்லர் சங்கீதாக்கா ஹாய்.
ஹாய் சங்கீதா அக்கா.
ஹாய்.
எங்க regular subscriber Sangeetha Manikandan special hi சொல்லிருங்க எல்லாரும்.
Hi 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 hi.
ஏ ஓடுறதுக்கு ரெடியா? திரும்ப ஓடுறாங்க இவங்க எல்லாரும் பாருங்க. வர மாட்டேங்கிறாங்க கேமுக்கு, ஓடுறாங்க ஓடுறாங்க.
பிங்க் கலர் வராங்க.
சரி, ஓகேவா? இப்ப வந்து இந்த பாட்டில சுத்துவோம்.
மறுபடியும் வராங்க.
இந்த மூடி யாரை பார்த்து இருக்கோ அவங்க செப்பலை தூக்கி போடுவாங்க.
ஏய், எப்படி வந்துச்சாடா? ஆ, யார் ஃபர்ஸ்ட் சுத்துறா?
கிரவுண்ட்.
யார் தெரிக்க போறா? ரெடியா?
நான் சுத்தவா?
ஓகே, சுத்தி விடுவோம்.
நான் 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 சரி சரி, ஹரி சுத்து, ஹரி சுத்து.
ஆ ஹரி.
நானும் பக்கத்துல.
ஏ ரொம்ப லாங்ல ஓடுறாங்கடா. இந்த ரெண்டு பேர் இருக்காங்க.
ஏய், எடுத்து அப்பதான் பக்கத்துல வரக்கூடாது. ஏய், இங்கே போ. என்ன எடுத்தோனே கையணும்.
ஆமாக்கா, மழை வர மாதிரி தான் இருக்கு, அதான் ஓடுறாங்க. ஏய் வாங்க பாங்க வாங்க, ஒரு ட்ரையல் தான் பார்த்தோம். வாங்க ஃபர்ஸ்ட் விளையாடுவோம். ஆளை தெறிக்க விடுன்னு சொன்னதுக்காண்டி இப்படியா தெரிச்சு விடுவீங்க? இப்ப மறுபடியும் ஒரு கும்பல் தெரிச்சு விடும் பாருங்க. இந்தா
ஏய், இது மாதவா, மாதவா, எப்படி இப்படி எறிஞ்சிருமா நீ ஓடியார எங்க பின்னாடியே.
இந்த மூணு பசங்க வரவே மாட்டேங்கிறாங்க, ஆனா தெரிச்சு மட்டும் ஓடுறாங்க. நிவாஸ் டா.
அக்கா சுத்தி விடவா? வாங்கடா.
தானா என்னது?
ஏய் ஓடணும். இங்க கூட நிக்காதீங்க ரெண்டு பேரும். உங்க ரெண்டு பேர்த்தையும் நின்னீங்கன்னா தூக்கி விட்டுருவாங்க. ஓகேவா? இருங்க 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 இருங்க.
அவுட் ஆனவங்க வெளில போயிடணும். சித்துடா, ஓடி தொலைக்கடா.
என்னடா இந்த வட்டம் வர்றீங்க?
சரிடா.
சாக்கடைக்குள்ள விழுந்துடாதீங்க.
ஏமே விழுறான்.
ஆ என்னப்பா என்ன விளையாடுறோன்னே தெரியல, இங்க பார்த்து சொல்லுங்க.
அடுத்து நான் இந்த திவ்யா.
டேய் இருங்க இருங்க இருங்க, ஸ்டார்ட் பண்ணலாம். இருங்க, இங்க இல்லைங்க.
யார் மேல எரியவும் மாட்டேங்கிறாங்க.
ஆ நீங்க ரெண்டு வாட்டி சின்ன பசங்க மேலேயே பட்டா எப்படிங்க?
ஆ எடுத்து
பாருங்க, பிளேயர்ஸ் எல்லாம் ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க.
ஆ எரிஞ்சாதான் கேம் எரியவே மாட்றானுங்க. இனிமே பேச
பிளேயர் கம்மி.
வீட்டம் பாய்ஸ் சே ஹாய். ஏய் பார்த்து இங்க பாருங்க, பயங்கரமா விழுந்து.
அக்கா விழுகிறத எதுக்குக்கா காட்டுறீங்க?
ஏய் நின்னு வா.
சுத்தி விடு.
ஏய் இருங்க இருங்க இருங்க, நீங்க சுத்துறதே சரியில்லை, கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோங்க. டபக்கு டபக்குன்னு ஓடாதீங்க.
ஆ சுத்தி விடு.
அந்த சந்து வரைக்கும் தான் ஓடணும்.
எந்த சந்து? எந்த பக்கமா?
ஆ அவங்க சந்து வரைக்கும் தான் ஓடணும்.
ஏய் செருப்பு எடுத்தா நீ வேகமா எரிஞ்சிடணும்.
ஏய் வாங்கடா.
டக்குன்னு நிக்கிறவங்க மேல போடணும், என் மேல போடக்கூடாது, இந்த பிளேயர்ஸ் மேலதான் போடணும்.
ஏய் வாடா. ஏய் கமல் வா.
ஓகேவா?
ஓகேக்கா.
ஏன்னா ரவுண்டா ஒன்னா நில்லுங்க, கிட்ட நில்லுங்க, நெருக்கி நெருக்கி நில்லுங்க.
சித்து தான்டா.
சித்து சித்து எடுத்து போடு போடு போடு.
அடுத்து
ஹரி மேல போட்டாரு. வாங்க வாங்க வாங்க.
ஹரிதா இப்ப வந்து அவுட்டு அவுட் இவன்.
ஹரி அவுட்டா? இல்ல, ஹரிக்கு அடுத்த சான்ஸ் கொடுத்துருவோம், சுத்தி விட்டுருவோம்.
ஆ சுத்தி விடு.
ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்.
ஐயோ
என்னடா நீங்களே இருங்க, டம்மி பீஸ் இருங்க.
அடிக்கே வாங்க இவன் சசுவீனு
கேமரா என்னடா நம்ம ட்ரோனை வச்சிருக்கோம் பறந்து போய் எடுக்கிறதுக்கு.
ஏக்கா
ஓடுறாங்க.
மண்டையில.
சித்து மேல பட்டுருச்சா? இப்ப சித்து தான் சுத்தி விட போறாரு. ஏ கிட்ட நில்லு.
அக்கா, மழை வரப்போது சீக்கிரம் வீடியோ எடுங்கன்னு சொல்றாங்க.
ஹாய் ஹலோ சரவணன் சரவணன், ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க. எங்க வீடியோலாம் ஏன் இடையில பார்க்க வரல?
Hi uncle.
உங்க எல்லாரும் மிஸ் பண்ணோம்.
Hi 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 hi. நல்லா இருக்கீங்களா அங்கிள்?
அங்கிள்
ஏய் அவர் ரொம்ப நல்லவரா சேனல்ல, நம்ம சப்ஸ்கிரைபர்லே.
ஆமா.
அவருக்கு ஒரு ஸ்பெஷல் ஹாய் சொல்லிடுங்க எல்லாரும்.
ஹாய்
ஹாய்
குழந்தைகளுக்குலாம் வணக்கம். நீங்க எல்லாரும் வணக்கம் சொல்லுங்க, தமிழ்ல சொல்லுங்க.
வணக்கம்
வணக்கம்
சரவணன் சரவணன் ஸ்பெஷல் வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, நம்ம பிளே ஸ்டார்ட் பண்ணலாமா?
வணக்கம். நீங்க தான் இப்ப
சுத்தி விடுறா.
சுத்துவோமா?
நீங்க தானே
ஓடுறா ஓடுறா.
டேய் அடிக்கிற செருப்ப தூக்கிட்டு போ. ஏண்டா?
ஏய் குடு, அடிக்க மாட்டேன் குடு.
ஆஹா ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுவோம் வாங்க.
ஏய் செருப்பு போட்டு போ.
டேய் செப்பலை அடிக்க தானே செய்யணும், தூக்கிட்டு ஓடக்கூடாதுடா. அப்புறம் எப்படி அடிக்கிறது?
புது செருப்பு வாங்கிட்டு இருக்காங்க அக்கா உனக்கு.
எப்ப தம்பி ஏய் நில்லுங்கடா.
Okay, thank you. ஆளே இல்ல திசையில வடம் போச்சு போச்சு போச்சு. திவ்யா, திவ்யாக்கு சான்ஸ் எடுத்து. எல்லாருக்கும் வந்துருச்சா சான்ஸு?
இல்ல, நோ, நான் அவுட் ஆகல, சஸ்தா அவுட் ஆகல, நானும் அவுட் ஆகல.
எரியிற சான்ஸா? சரி பண்ணிடுவோம். ரெடியா? ஏ சுத்துறப்ப காட்டுங்க, இருங்க.
ஏய் நில்லுங்க. மாதவா
நாங்கெல்லாம் பெஸ்ட் பிளேயர் பிளேயர்.
எல்லாரும் ஒரே சைடு நிக்கிறாங்க.
மாதவன் மாதவன். ஏ போதும், வாங்க வாங்க, போதும் போதும். உங்க அன்பு பாசம் நேசம் அனைத்தும் அருமை அருமை. வாழ்த்துக்கள். நன்றி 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 குழந்தைகள். வாழ்த்துக்கள். வளர்க வாழ்க வளமுடன். வணக்கம், வாழ்த்துக்கள்.
அப்படியே பின்னாடி காட்டுங்க.
ஆத்தே எத்தனை
Thank you thank you thank you.
எத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க காட்டுங்க.
கேம் என்ன முடியல? என்னடா நீங்க இப்படி ஓடுறீங்க?
தெரிச்சு ஓடுறாங்க.
என்ன இப்படி ஓடுறாங்க? கேம்லயே இல்லாதவங்க எல்லாம் ஓடுறாங்க.
சரி வாங்க.
ஏ என்னப்பா நல்லா இருக்கே ஓட்டம்.
நான் ஓடிட்டேன்.
என்ன இப்படி ஓடுறீங்க? சரி போதுல, உள்ள உள்ள
பட்டம் விட போறாங்கக்கா.
ஏன் ரொம்ப அநியாயம் பண்றாங்களே.
வாங்க.
ஏய் கேக்குதா?
ஏ நின்னுப்பா.
ஏய் இருங்கப்பா, சுத்தி விடுறத காட்டா கீழே வைங்க. செருப்பு இந்த வாட்டி எவனும் மாட்டிட்டு ஓடிடாதீங்க.
எனக்கு சான்ஸே வர மாட்டேங்குதே.
இந்த
நானுல நானுல
நீ அடிக்கிறீங்களா? நீ ஏரியாவே தாண்டி ஓட்டாங்க.
என்ன காணா.
ஏ இங்க வாங்க, கேமராக்குள்ள வாங்க. என்ன அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போறீங்க?
அக்கா ரோட்டுக்கு போயிட்டாங்கக்கா.
சரி விடுங்க, கீர்த்தி விட்டுருச்சு.
அக்கா கிட்ட எடுக்கா சித்துவ போய்.
அக்கா இங்கிட்ட எடுக்கா சித்து.
ஏன் எங்க சேனலை கண்டுபிடிக்க இவ்வளோ கஷ்டமா இருக்கா? Omkfunes போட்டாலே வந்துருமே.
ஆத்தாடி, நான்லாம் அந்த பக்கம் ஓடி.
கீ கீர்த்தி எங்கக்கா?
இதுதான் உங்க சேனல் என்று கண்டுபிடிக்க இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. இப்போது கண்டுபிடித்து விட்டேன். இனிமேல் உங்க வீடியோ காட்சிகள் அனைத்தும் நான் லைக் கமெண்ட் செய்கிறேன். குழந்தைகள் வாழ்த்துக்கள்.
சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் பட்டனை அமுக்குங்க, உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் தானா வந்துடும்.
பெல் பட்டனை அமைக்கி வைங்க.
தப்பா வேண்டாப்பா. ஓகே.
ஏ ஓகே, போதுமா? எல்லாருக்கும் போதுமா கேமு?
அக்கா நான் இன்னும் எரியல.
இன்னும் எரியலையா?
போடுறீங்களா?
நீனே எரியலையா? எங்க கீர்த்தி எங்க? அப்படியே வீட்டுல போய் உட்காந்துக்குச்சா?
ஒன் டூ த்ரீ ஸ்டார்ட்.
டேய் பள்ளத்துக்குள்ள விழுந்துடாதீங்க.
அக்கா அக்கா சேர் வேணும். அக்கா அக்கா ஒரு சேர் வேணும்.
இவங்க கேமரா லைவ் பண்றோன்றதே மறந்து உள்ள மூழ்கிட்டாங்க. ஏரியாவை தாண்டி அடுத்த ஏரியாவுக்கு ஓடிட்டாங்க.
ஏ வாங்கடா.
இங்க வாரு, எங்க இருந்து வர்றாங்கன்னு. பார்டர் போட்டிருக்கணும் முதல்லயே கேம் விளையாடும் போதே. ஏ அவுட்டு, இந்த பார்டரை தாண்டி ஓடினாலே அவுட்டு.
நானே ஏற்கனவே அவுட்டு. கீதா அக்கா என்ன அத்துட்டாங்க.
அப்படியாம்மா?
நான் தான் அவனை அடிச்சேன், அவன் அவுட்டு.
அப்படியா?
ஆமா, நானே அடிக்கல.
சரி ஓகே. என்ன இப்பயாவது உங்க அடுத்த ஏரியா தாண்டி ஓடி போய் அடிச்சுட்டு வந்தீங்களே, ஹாப்பியா?
ஓட்டியாக்கா மாதே பக்கத்து தெரு கொட்டியா.
இந்த வர்றாரு.
அங்க பேடு மாதவன்.
பக்கத்து தெருவுக்கு போயிட்டியாக்கா.
நான் சுத்தி விட்டுருக்கேன் பண்ணலாம்.
ஓகே, நன்றி சரவணன். லைக் போட்டதுக்கு நன்றி, வீடியோவை வாட்ச் பண்ணுறதுக்கு நன்றி, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி
நமஸ்கார்.
நன்றி
சித்தி நன்றி சொல்லு.
இவன் இப்ப அடிக்க போறான்.
நன்றி சொல்லுடா.
மாதவன் அடிக்க போறானா?
நன்றி சொல்லு.
அங்கிள் சரவணன் அங்கிளுக்கு நன்றி சொல்லிடு.
நன்றி.
எதுக்கு சொல்லணும்?
அவங்க நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுறேன்றாங்க, அவங்களுக்கு thank you சொல்லிடு. சரி, கேம் முடிஞ்சுச்சு. நீங்கள் ஓடுனீங்களோ இல்லையோ, நாங்கள் டயர்ட் ஆகிட்டோம்.
அக்கா இதுக்கா
நெக்ஸ்ட்டு அடுத்தது அடுத்த கேம் என்ன கேமு?
அடுத்து வந்து மிங்கிள் கேம் வந்து விளையாட போறோம். மிங்கிள் கேம் வந்து நாங்கள் வந்து இப்படி சுத்திக்கிட்டே இருப்போம். கரெக்ட். அக்கா ஏதாவது நம்பர் சொல்லுவாங்க, அக்கா எல்லாம் சேர்ந்து நின்னுக்கணும்.
அப்ப எல்லாருமே சேர்ந்து கண்டுபிடிச்சிரும்.
இப்போ மூணு சொல்லியிருக்காங்க, நாங்கள் நின்ட்டோம். வெளில இருக்கானா இவன் அவுட்டு.
நாங்கள் மதுரைக்காரங்க, இது மதுரை.
மதுரை எங்க திருவிழாக்கு எல்லாரும் வந்துருங்க, எங்க ஊர் திருவிழாக்கு.
ஆமாம், மீனாட்சி அம்மன்.
அழகர் ஆத்துல இறங்குவார், வந்துருங்க எல்லாரும் எங்க ஊருக்கு.
நாங்கள் மதுரையிலே தான் இருக்கிறோம். மதுரையில் இருக்கிற மீனாட்சி அம்மன் திருவிழாவுக்கு எல்லாரும் கண்டிப்பாக வாங்க.
இல்ல அம்மா
மதுரையில்
டியூஷன்
ஊர் மத்து குளத்துக்கு அங்க வாங்க.
என்னக்கா
இவ்வளோ ஆர்வமாக டியூஷன் எப்போ அக்கா?
டியூசன் எப்ப அக்காவா?
டியூஷன் வந்து அடுத்த மாசத்துக்கு அடுத்த மாசம் வந்துருங்க.
ஒரு மாசம் பூரா டியூசன் லீவு.
ஜூன்.
நாங்க பிளாக் தண்டர் போக போறோம்.
Thunder black.
Kodaikanal.
எனக்கு கொஞ்சம் தண்ணி ஊத்திட்டு வாங்கப்பா
சரி, எல்லாருக்கும் பாய் சொல்லிடுங்க.
ஏங்கா மிங்கிள் கேம்
யாராச்சும். அப்பா எனக்கு கொஞ்சம் தண்ணி.
பாய்.
பாய் பாய்.
நாளைக்கு.
லைக் சப்ஸ்கிரைப் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நாளைக்கா?